kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்காக ஒரு நல்ல டிவோஷனல் ஸ்டோரி. எப்படி வந்து துளசிதாசர் நார்த்தில் ரொம்ப ஃபேமஸோ அந்த மாதிரி ஆந்திராவில் பத்ராச்சல ராமதாசு, அந்த பத்ராச்சல ராமர் கோயிலுக்கு போகிறதே வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு அனுபவம். அதை நினச்சி பார்த்தா எனக்கு இப்போ கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா நான் கடைசியாக அந்த கோயிலுக்கு போனது வந்து சரத்பாபு அண்ணாவோட. அங்கே வந்து கோதாவரியில் வந்து புஷ்கரம் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ அவர் கூட நான் வந்து அந்த கோயிலுக்கு போனேன். அது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. ஏன்னா அந்த ஆந்திராவில் சரத்பாபு அண்ணாவுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸு. ஸோ அவர் கூட கோயிலுக்கு போன போது ஏகப்பட்ட கூட்டம். கோயில்லையும் அன்றைக்கி விசேஷம் பயங்கர. ஏன்னா புஷ்கரால்னா அந்த புஷ்கரத்துக்கு வந்து அவ்வளோ பேருமே கோயிலுக்கு வருவாங்க. ஸோ அந்த ராமரை பார்த்தது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு மிராக்கிள் நடந்தது. நான் வந்து பாம்பேயில் இருந்தேன். அப்போ சற்றும் எதிர்பாராமல் வந்து ஒரு டைரக்டரை மீட் பண்ண வேண்டிய ஒரு ஒரு மீட்டிங்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மீட்டிங் ஏற்பட்டது. அதில் ஒருத்தர் வந்து என்னை மீட் பண்ணார். மீட் பண்ணவர் வந்து என் கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்து டக்குன்னு அவர் பேக்லேருந்து என்னன்னு தெரியலம்மா உங்களுக்கு கொடுக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா அக்ஷதை எடுத்து கொடுத்தாரு. கொடுத்துட்டு சொன்னார், நாங்கள் பத்ராச்சல ராமருடைய கோயிலில் நாங்கள் வந்து பரம்பரையாக நாங்கள் தான் வந்து புரோகிதர்கள். நான் வந்து ஒரு டாக்டர் ஆகிட்டேன். ஆனாலும் இன்றளவும் நான் போய் கோயிலில் பூஜை பண்ணுறேன். எனக்கு டைரக்ஷன் பண்ணணும்னு ஆசை, அதுக்காக தான் பாம்பே வந்தேன். இன்றைக்கி உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. இந்த அட்சதை வந்து எல்லாருக்கும் கொடுக்குற அட்சதை கிடையாது. நாங்கள் புரோகிதர்கள் தினம் வந்து பகவான் காலடியில் சமர்ப்பித்த அட்சதை இது. அதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இதை நான் வந்து ரொம்ப பெரிய ஒரு பாக்கியமாக நான் வந்து நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த கதையை சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கல. இன்றைக்கி நான் வேறு ஏதோ ரெக்கார்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். மணிகண்டன் வந்து இல்லை இல்லை ஒரு டிவோஷனல் கதை சொல்லுங்கள், ஆடியன்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்குது, ஒரு வேளை அவனுக்கும் கேட்கணும்னு ஆசை இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்னை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணார். சரி என்ன கதை சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டே வந்தபோது பத்ராச்சல ராமதாசரை பற்றி நான் இன்னும் உங்களுக்கு சொல்லலை அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த கதை சொல்லும்போது இந்த ஒரு நிகழ்வும் எனக்கு ஞாபகத்தில் வந்தது. நிறைய பேர் வந்து பிறப்பு இறப்பை பற்றி நம்புகிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு ரிலிஜனில் வந்து மறுபடியும் பிறவி இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய இந்த ஹிந்து தர்மத்தில் நிறைய ஜென்மங்கள் உண்டு, பல பிறவிகள் நம்ம எடுக்கிறோம். அப்படி ஒரு பிறவியை எடுத்த ஒரு சின்ன பையன் ஒரு தடவை காட்டிலேருந்து வரும்பொழுது ஒரு குட்டி கிளியை எடுத்துகிட்டு வந்துடுறாரு வீட்டுக்கு. அந்த கிளியை கொண்டு வந்து ஒரு கூண்டில் போட்டு அடைச்சிட்டு அந்த கிளியோட டெய்லி விளையாடுறது அந்த சின்ன பையனுக்கு பழக்கம். அப்படி அவன் விளையாடும் போது அந்த குட்டி கிளி ராமா ராமா ராமான்னு சொல்லுவான். அந்த 12 நாளாக அந்த ராமா ராமாவை கேட்டு கேட்டு அவன் சந்தோஷப்படுவானா. அப்புறமா அந்த கிளியை வந்து அவன் விட்டுடுறான். ஆனால் பிற்காலத்தில் அவன் வந்து இறந்ததுக்கப்புறம் அவன் வந்து கோபண்ணாவா ஒரு குடும்பத்தில் வந்து பிறக்கிறாரு.
அந்த கோபண்ணா தான் பிற்காலத்தில் ராமதாசுவாக வந்து மாறுறாரு. அந்த கோபண்ணாங்கிறவர் வந்து ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து, மிகப்பெரிய ஒரு வைதிக குடும்பத்தில் பிறந்து, நல்லபடியாக வந்து ராமரை வந்து அவங்களுடைய குலதெய்வம் வந்து ராமர், அவங்க நிறைய ராமரை வந்து பூஜித்து ராமர் மேலே நிறைய பாடல்கள் எழுதி அவர் ராமர் மேலே ரொம்ப அன்பாக இருக்கார். அப்படி இருக்கும்போது கோபண்ணாவுடைய மாமா வந்து அப்துல் ஹசன் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு முகாலய ராஜா கிட்ட வந்து வேலை பார்க்குறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, கோபண்ணாவுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஸோ அவருக்கு வந்து வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அதாவது வருவாய், நம்மலாம் வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவோம், வரவு செலவு பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கான ஒரு வேலையை வந்து ராஜா கிட்ட சொல்லி இவருக்கு வாங்கி கொடுத்துட்றாரு. கோபண்ணாவுக்கு வந்து ஒரே ஒரு குழந்தை, அவருக்கும் வந்து ரகுராமா அப்படின்னு பேர் வச்சு அவர் ரொம்ப ராம பக்தராக இருக்கார், ரொம்ப சின்சியராக இருக்கார். அந்த வருவாய் அப்போல்லாம் போய் கலெக்ட் பண்ணுவாங்க, போய் வந்து கிஸ்தின்னு சொல்லுவாங்க, வட்டி கலெக்ட் பண்ணுறது, நேரடியாக போய் எல்லா இடத்துலையும் வட்டியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வரணும். அவர் என்னதான் வந்து ரொம்ப ஆனஸ்ட்டாக வேலை பார்த்தாலும் அந்த மகாராணிக்கு மட்டும், அந்த ராஜாவுக்கு நிறைய மனைவிகள், அதில் ஒரு மனைவிக்கு அவர் மேலே பயங்கர கோபம். ஏன்னா தன்னுடைய நெவ்யூக்கு அந்த வேலையை வாங்கி கொடுக்கணும்னு அவங்க இருந்தாங்க. ஆனால் கோபண்ணாவுடைய மாமா போய் பேசினதுனால ராஜா வந்து கோபண்ணா கொடுத்துட்டாரு. அதனால் எப்படியாவது இந்த கோபண்ணாவை வந்து நம்ம வேலையை விட்டு தூக்கணும், எப்படி தூக்குறதுன்னு தெரியலன்னு சொல்லி அவங்க ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. நிறைய அவர் மேலே பழி போட பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி அவர் வேற ஒரு கிராமத்தில் போய் கலெக்ஷன் பண்ணிட்டு வரப்போகிறாரு அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து சேகரிச்சிடுறாங்க. ஸோ நைட் ஒரு நைட்டாக அவனை காட்டிலேயே வச்சு கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 பேரை அமுச்சு விட்டுடுறாங்க. நைட்டில் பாவம் இவர் டப்பாவில் அந்த காலத்துலலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பித்தளை டப்பாக்குள்ளே பணத்தெல்லாம் வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி சாப்பாட்டு மூட்டை மாதிரி டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வருவாங்க. பணத்தெல்லாம் சில பேரில் வந்து தங்க காசெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை அப்படி தூக்கிட்டு வருவாங்க. அப்படியே அவர் காட்டில் வரும்பொழுது அவர் வந்து 4-5 பேர் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. யூஸ்வலாக யாராவது அட்டாக் பண்ணால் நம்மளையும் அறியாமல் அம்மா இல்லை ஐயோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாயிலேருந்து வரும். ஆனால் இவர் வாயிலேருந்து ராமா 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 ராமான்னு சொல்லி இவர் ராமரை கூப்பிட்ட உடனே அந்த ராமருக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவ்வளோ என்ன ராமா ராமான்னு கூப்பிட்றாரேன்னு சொல்லி ராமர் வந்து ஒரு பெரிய ஒரு புலியோடைய உருவத்தை எடுத்து வந்து இந்த 5 பேரையும் அடித்து விரட்டிடுறாரு. விரட்டிட்டு அந்த புலியும் மாயமாக மறைஞ்சிடுது. அந்த மரத்தடியில் அப்படியே உட்கார்றாரு கோபண்ணா. அவருக்கு நல்லா தெரியுது வந்துட்டு போனது வந்து ராமர், புலி கிடையாதுன்னு. அப்படியே அழறாரு. அழுதுட்டு சொல்கிறாரு, உனக்கு எவ்வளோ கருணை, நீ என்னை காப்பாற்றுறதுக்காக வந்தியா ராமா, எப்படி நீ வந்து எனக்கு புலியாக காட்சி கொடுத்த, பரவாயில்ல, ராமருங்கிறவர் வந்து ரொம்ப சாதுவானவர், ரொம்பவும் வந்து பயஸ்ட் காடு, ஆனால் நீ வந்து ஒரு புலியாக மாறி இன்னைக்கு வந்து நீ எனக்கு வந்து தரிசனம் கொடுத்த, அந்த சீத்தம்மா தள்ளியும் நான் பார்க்கணும்ப்பா. ஏன்னா தெலுங்குங்கிறதுல வந்து தள்ளின்னா தாயாருன்னு அர்த்தம். அந்த சீத்தம்மா தள்ளியும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விம்பி விம்பி அழறாரு. எப்படியே அழுதுட்டு அவர் மறுபடியும் தன்னுடைய வீடு வந்து சேர்ந்துடுறாரு. ராஜாவோட மனைவிக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. என்னடா நம்ம 5 பேரை அமுச்சு கூட இந்த ஆளை நம்மளால் வந்து கொல்ல முடியலையே, சரி சரியான சமயம் வரட்டும் அப்படின்னு சொல்லி இவரை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், இவனை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப பிடிவாதமாக உறுதியோடு இருக்காங்க. இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம உருவாக்கி இவரை வேலையை விட்டு எடுக்கணும்னு. ஆனால் ராஜாவுக்கு வந்து இவரை ரொம்பவும் பிடிச்சி போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா இன்னும் ஹையர் பதவியை அவருக்கு கொடுத்துட்றாரு. இப்படி இருக்கும்போது ஒரு தடவை வந்து நம்மளுடைய கோபண்ணா வந்து பத்ராச்சலத்துக்கு வராரு. அப்படி வரும்பொழுது அங்கே பத்ராச்சல ராமருடைய கோயிலை அவர் பார்க்குறாரு. அந்த கோயில் பார்த்துட்டு அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. பாழடைஞ்சு போய் அந்த கோயிலை வந்து சரியாக விளக்கேற்றுறதுக்கு பணம் இல்லாமல், சுவாமிக்கு ஒரு வேளை நெய்வேத்தியம் கூட வந்து அங்கே செய்யாமல், எதுவுமே கரெக்டாக இல்லை. அந்த கோயில் வந்து ஒரு குட்டி பசங்களாம் விளையாடக்கூடிய ஒரு இடமாயிடுச்சே தவிர, ரவுடிகள்லாம் வந்து நைட்டில் வந்து அடைக்கலம் புகுந்துக்கிற மாதிரி ஒரு இடமாயிடுச்சே தவிர, மக்கள் வந்து அதை கும்பிட்டு ஒரு கொண்டாடுற இடமா அது இல்லையேன்னு சொல்லி அவருக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அப்போ இந்த கோயிலை எப்படியாவது நம்ம வந்து மறுபடியும் புனரமைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் வந்து ஸ்ரீராமர் வந்து சபரிக்கு மோட்சம் கொடுத்த இடம். இன்னொரு இடத்துல வந்து ராமரும் சீதாதேவியும் தங்கின இடம். இதெல்லாம் பக்கத்து பக்கத்தில் இடத்துல வந்து இருக்குது. அந்த இடத்த சுற்றி இதெல்லாம் அவர் பார்த்தோன்னே இதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியணுமே, ஜனங்க வந்து இந்த இடத்தெல்லாம் வந்து தரிசனம் பண்ணணும், இதெல்லாம் தொட்டு கும்பிடணும், இதோடைய கதைகளெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, ஆந்திராவில் போத்தன்னான் மிகப்பெரிய ஒரு பொயிட் இருந்தார். அந்த பொயிட்டுக்கு வந்து ராமர் வந்து இந்த இடத்துல தான் வந்து தெலுங்குல பாகவதம் எழுதுறதுக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. ஸோ போத்தன்னா பாகவதம் அப்படிங்கிறது வந்து தெலுங்குல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இப்போ ஸ்ரீலா பிரபுபாதா வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி நம்மளுடைய பாகவதம், அதாவது இஸ்கானுடைய பாகவதம் ரொம்ப ஃபேமஸ் ஆனாலும் போத்தன்னா பாகவதமும் ஆந்திராவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா மக்கள்கிட்ட போய் இந்த கோயிலை நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும், பத்ராச்சல ராமருக்கு நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்குது, அதனால் நீங்கள் எல்லாரும் உங்களால் முடிஞ்ச ஒரு நிதி உதவியை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி கேட்ட உடனே அவர் மேலே இருந்த நம்பிக்கையில் ஜனங்க வந்து அவங்க கையில் போட்டிருந்த நகை, காதில் போட்டிருந்த நகை, கழுத்தில் இருந்த செயின், நிறைய பேர் ஒட்டியானம். அந்த காலகட்டத்தில் நகைகளுக்கு வந்து கேட்கவே வேண்டாம், எல்லா குடும்பத்துலேயுமே நிறைய நகைகள் இருக்கும். எல்லாத்தையும் தாராளமாக எடுத்து இவருக்கு அவங்க அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. கோயிலை நல்லபடியாக கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. இவர் கோயிலை கட்ட ஆரம்பிக்கிறார். கிட்டத்தட்ட கோயிலுடைய அந்த கட்டமைப்பு வந்து கிட்டத்தட்ட 80% முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு 20% இருந்தால் போதும், கோயிலை ரொம்ப அழகாக வந்து இனாக்ரேஷன் பண்ணிடலாம். ஆனால் அவர்கிட்ட காசு இல்லை. அப்போ ஜனங்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் கொடுக்குற வரி பணத்துலேருந்து நீங்கள் கட்டி முடிச்சிடுங்க, நாங்கள் கண்டிப்பாக வரி பணத்தை மறுபடியும் நாங்கள் சம்பாரித்து உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இவர் ரொம்ப தயங்குறாரு. இருந்தாலும் இது வந்து ஒரு தெய்வ காரியமாச்சுன்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு வந்து லெட்டர் எழுதுறாரு. இந்த மாதிரி வரி பணத்தில் நான் இந்த கோயிலுடைய இந்த கட்டமைப்பை வந்து கட்டடத்தை வந்து நான் முடிச்சிடலான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் நீங்கள் எனக்கு வந்து அனுசரணை பண்ணி இந்த கோயிலை கட்டுறதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், ஜனங்க எல்லாருமே உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, இந்த வரி பணத்தை அடுத்த வரி பணத்தோடு சேர்த்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அவங்க எல்லாருமே வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஒப்ளைஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதுறாரு.
இது எங்கே போகுது? ராணியோடைய நெவ்யூக்கு தான் போகுது. ஸோ ராணியோடைய அண்ணன் பையன்தான் வந்து ராஜாவுக்கு வரக்கூடிய லெட்டர் எல்லாத்தையுமே முதல்ல பிரித்து படித்து அவர் தான் வந்து ராஜாட்ட கொண்டு போய் கொடுப்பார். அப்போ அவர் நேராக ராணிக்கிட்ட எடுத்துகிட்டு வர்றார். அந்த ராணி சொல்கிறாங்க, இந்த லெட்டரை ராஜாவுக்கு காமிக்காத, அவன் வரி பணத்தை எடுத்து ராஜாவை ஏமாற்றி எல்லாத்தையும் அவனே சாப்பிட்டுட்டான்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். அப்போ அவனுக்கு கண்டிப்பாக ஜெயில் தண்டனை கிடைக்கும், கண்டிப்பாக உள்ளே போயிடுவான், அப்போ அந்த வேலை உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ராணி வந்து அந்த லெட்டரை மறைக்க சொல்லிடுறாங்க. ஸோ இந்த பையனும் லெட்டரை வந்து மறைச்சிடுறான். ஸோ ராஜா கிட்டேருந்து எதுவும் வராததுனால சரி அது உத்தரவு தான், மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கோயில் கட்ட வேண்டிய அந்த ஒரு என்ன சொல்கிறது முழு மனதும் அதுலேயே இருந்ததுனால அவர் பதில் வரலங்கிறது கூட அவருக்கு தோணவே இல்லை. கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி 6 லட்ச ரூபா வரி பணத்தை வச்சு அந்த கோயிலை கட்டி முடிக்கிறார். முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு டென்ஷன் என்னென்னா, அந்த கோயிலில் வைக்கிறதுக்கு ஒரு சரியான சுதர்சன சக்கரம் அவருக்கு சரியாக அமையவே இல்லை. எவ்வளோ ஆச்சாரிகள் பண்ண பார்க்குறாங்க, ஆனால் அது சரியாகவே வரல. என்ன பண்ணணும்னு தெரில. ரொம்ப மனசு கலங்கி போய் எல்லாம் முடிச்சுட்டேன், கடைசியில் இது ஒரு தடையாக இருக்கே அப்படின்னும் போது அன்னைக்கு நைட்டு ராமர் வந்து அவருடைய கனவுல வராரு. வந்து நீ விடிய காத்தால எந்திரிச்சு போய் நீ அந்த நதியில் குளிச்சுட்டு நீ வா, உனக்கு ஒரு சரியான ஒரு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவரும் விடிய காத்தால எந்திரிச்சு 3 மணிக்கெல்லாம் போய் அந்த நதியில் குளிச்சுட்டு வெளியே வராரு. மிகப்பெரிய அழகான ஒரு சுதர்சன சக்கரம், தூக்கவே முடியல, அப்பேற்பட்ட ஒரு அழகான சக்கரம் வந்து அவருக்கு அங்கே மண்ணில் இருந்து அந்த நதியிலேருந்து கிடைக்கிது. இது ராமபிரானே சாட்சா சுதர்சன சக்கரத்தை கொண்டு வந்து அவர் கொடுத்ததா அவரை வந்து மனசில் எடுத்துக்கிட்டு இந்த சக்கரத்தை கொண்டு வந்து அதில் ஸ்தாபனம் பண்ணி கும்பாபிஷேகத்தை மிக மிக வெற்றிகரமாக முடிக்கிறார். இன்றளவும் அந்த பத்ராச்சலம் வந்து அவ்வளோ பெரிய ஒரு அருமையான ஒரு டெம்பிள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணிய கஷேத்திரம். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு தடவையாவது தரிசிக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவருக்கு வந்து ஒரு மகன் இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பையனுக்கு 12 வயசு ஆகும்போது அந்த பையன் ஒரு கொதிக்கிற அண்டால, தண்ணி இருக்கிற அண்டால விழுந்து அந்த பையன் செத்து போயிடுறான். இவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுது, என்ன இப்படி ஒரு கொடூரமான ஒரு தண்டனை தன் மகனுக்கு கிடைச்சது. அந்த குழந்தை ஒரு ஜுரம் வந்து இறந்து போயிருந்தா கூட வருத்தமாக இருக்காது, இப்படி உடம்பெல்லாம் வெந்து அந்த குழந்தை இறந்துடுச்சேன்னு சொல்லிட்டு ராமர்கிட்ட அப்படியே அழறார். அவர் வந்து எனக்காக அழல ராமா, இந்த குழந்தைக்கு இவ்வளோ ஒரு கொடுமையான தண்டனை எதுக்கு நீ கொடுத்த எனக்கு தெரியாது, ஆனால் அந்த குழந்தை அப்படி தவிச்சு அதை இறந்ததை என்னால் வந்து சகிச்சிக்கவே முடியல அப்படின்னு உடனே ராமருக்கே மனசு கஷ்டமாயிடுது. அவர் உடனே ஸ்ரீ ஆஞ்சநேயரை கூப்பிட்டு நீ போய் கொஞ்சம் என்னன்னு பாரு அப்படின்னு சொன்னோன்னே ஆஞ்சநேயர் வந்து அந்த குழந்தை மேலே அப்படியே வந்து பறந்து போறாராம். அதாவது தாவுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படி தாவி அந்த பக்கம் போன உடனே அவருடைய ஷேடோ பட்டு ஒரு மிராக்கிள் மாதிரி அந்த குழந்தை வந்து மறுபடியும் அந்த குழந்தைக்கு உயிர் வந்துடுது. இது வந்து நிஜமாவே எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்கள். அவர் அவ்வளோ பெரிய ஒரு பக்தனாக இருந்ததுனால கடவுள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஆயுள் அவ்வளோதான், அந்த குழந்தை ப்ரீவியஸ் ஜென்மால என்னென்ன பண்ணுச்சோ தெரியாது, அதனால தான் அதுக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை கிடைச்சது. ஆனால் இவர் வந்து ஒரு உண்மையான டிவோட்டியாக இருந்ததுனால பாவ விமோச்சனத்தை கொடுத்து அந்த குழந்தைக்கு மறுபடியும் உயிரை கொடுக்குறாரு ஆஞ்சநேய பகவான், அதுவும் ராமருடைய கடாட்சத்தோடு. இப்படி நடந்துட்டு இருக்கும்போதே அந்த முகல் ராஜா கிட்ட போய் ராணி வந்து நல்லா வத்தி வச்சிடுறாங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாமல் வரி பணத்தை வந்து உங்ககிட்ட கொடுக்காம அவன் வந்து ஸ்ரீராமர் கோயில் கட்டியிருக்கான், அவனுக்கு வந்து இப்போ பயங்கர பேர், கொஞ்சம் போனால் எல்லா ஜனங்களும் அவன் பக்கமே திரும்பிடுவாங்க, அப்புறம் நம்ம இங்கே ஆட்சி செஞ்சு என்னங்க பிரயோஜனம் அப்படி இப்படின்னு சொல்லி அவரை பற்றி நிறைய சொன்ன உடனே ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. 6 லட்சம் வராகன் எடுத்து அவன் யூஸ் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போய் அவனை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த பத்ராச்சல ராமதாசுவை கூட்டிகிட்டு வராங்க. கோபண்ணாவாக இருந்தவர் இப்போ ராமதாசுவாக மாறிட்டார் இல்லையா, அதனால் அவரை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே ராஜா கேட்குறாரு, உனக்கு எவ்வளவு தைரியம், 6 லட்சம் வராகனை நீ எனக்கு கொடுக்காம எடுத்து யூஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொன்ன உடனே ராமதாஸ் சொல்கிறாரு, இல்லை மன்னா, நான் வந்து ஒரு ஓலைச்சவடியில் எழுதி ஒரு நம்பகமான ஆள்கிட்ட தான் கொடுத்து அமிச்சேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த நம்பகமான ஆளை வந்து மகாராணி ஜெயிலில் போட்டு அவங்க தான் அந்த ஓலையை எடுத்து வச்சுக்கிறாங்க. அதனால் அந்த ஓலை ராஜா கிடைக்கவே இல்லை. இல்லை இல்லை நீ பொய் பேசுகிற, உனக்கு நேரடியாக வந்து கேட்குறதுக்கே உனக்கு அந்த தைரியம் இல்லை, நீ எப்போ அப்படி என்னை கேட்காம பண்ணியோ இது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படின்னு சொன்னோடனே ராமதாஸ் சொல்கிறாரு, இது குற்றமே கிடையாது. ஏன்னா எல்லா பணமும் எல்லா தனமும் அந்த பகவான் ஸ்ரீராமருடையது. அவருடைய பணத்தை எடுத்து நான் அவருக்கு தான் நான் செலவு பண்ணேன், அது எப்படி குற்றமாக இருக்க முடியும், இது எப்படி உங்கள் பணமாக இருக்க முடியும்? நீங்கள் வந்து எங்களுடைய ஊரில் வந்து எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பறிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ராஜாவாக உட்காந்துருக்கீங்க, அப்போ நீங்கள் வந்து இங்கே ராஜாவாக உட்காந்ததுனால இது உங்கள் பணம் ஆயிடுமா? இது பகவானுடைய பணம், நான் பண்ணதில் தப்பு இல்லை, நான் பகவானுக்கு தானே செலவு பண்ணேன், தப்பு கிடையாது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னோன்னே ராஜாவுக்கு பயங்கர கோவம் வருது. இவரை உடனே கொண்டு போய் ஜெயிலில் போடுங்க, இவர் 6 லட்சம் வராகனை வட்டியோட திருப்பி கொடுக்கணும், அது மட்டும் இல்லை மறுபடியும் இவர் வெளியில் வரணும்னா ராம கீர்த்தனையை இவர் பாட மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இவர் வந்து வெளியில் போகணும், அதனால் அது வரைக்கும் இவரை ரிலீஸ் பண்ணாதீங்க, சாட்டை அடி கொடுங்கன்னு சொல்லி உள்ளே சொல்லி அவரை ஜெயிலில் போட்டுறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன கொன்று போட்டாலும் பரவாயில்ல, அந்த ராம கீர்த்தனையை பாடாமல் நான் உயிரோடு இருக்கிறத விட நான் உயிர் இல்லாமல் போகிறதே எனக்கு நல்லது, எல்லாம் அந்த ராமர் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு அவரும் ஜெயிலுக்கு போயிடுறாரு. இந்த பத்ராச்சல ராமர் பட்ட கஷ்டத்தையும் மற்றவர்கள் அந்த கதைகளை சொல்லும்போது அதை கேட்கும்போது எனக்கு ஏற்பட்ட உணர்வு, அப்பப்பா நம்மளாலாம் அதை தாங்கவே முடியாது. ஏன்னா ஜெயிலில் இருந்த அவர் வந்து நிறைய ராம கீர்த்தனைகள் எழுதுறாரு. அதில் தான் வந்து பலுக்கே பங்காரமாயனா எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் சாங், நான்லாம் அதை வந்து நித்தம் கேட்பேன். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பாட்டு அது. இதெல்லாம் அவர் ஜெயிலிருந்து எழுதுறாரு. எவ்வளவோ பாட்டு எழுதுறாரு. அந்த சீத்தம்மா கிட்ட உருகி உருகி எழுதுறாரு, உன் கணவனுக்கு கருணை இல்லையா, உன் கணவனுக்கு கண் இல்லையா, உன் கணவனுக்கு நான் படுற கஷ்டம் தெரியலையா, ஏன் என்னை காப்பாற்ற வரமாட்டேங்கிறாரு, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் அவருக்கு தானே கோயில் கட்டினேன், நான் உனக்கு தானே நகை வாங்கினேன், நான் லக்ஷ்மணுக்கு தானே நகை போட்டேன், எனக்கே இந்த நிலைமை வரணும்னு சொல்லி கதறி கதறி அழறாரு. அப்புறம் ஐயோ நான் ராமனை கோச்சிக்கிட்டேனா, நான் ராமனை திட்டிட்டேனா, ராமா ராமா என்னை மன்னிச்சிரு ராமா, நான் உன்னை போய் கோவப்படலாமா அப்படின்னு சொல்லி ராமரை மறுபடியும் புகழ்ந்து பாடுறாரு. ஏன்னா ஒரு பித்தம் சிதறி போன ஆள் மாதிரி அவர் புலம்புறாரு உள்ள. அதுக்கு என்ன காரணம்னா அப்பேற்பட்ட தண்டனை அவருக்கு வந்து உடம்புல வந்து நல்ல பழுத்து காய்ச்சின அந்த இரும்பு கம்பியை நெருப்பில் வச்சு உடம்புல வந்து போடுவாங்களாம், சூடு போடுவாங்களாம், 100 சாட்டை அடி கொடுப்பாங்களாம். அப்புறம் வந்து கெட்டுப்போன ஊசி போன சாப்பாடை தான் கொடுப்பாங்களாம் சாப்பிட. இப்படியெல்லாம் அவரை கஷ்டப்படுத்தி அவரை எவ்வளோக்கு எவ்வளோ, ஏன் அவருக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒருவேளை வந்து இன்றளவும் அவர் புகழ் பேசப்படணும்னா அதுக்கு இதெல்லாம் அவர் தாண்டி வரணுமா என்ன? எதுக்காக கடவுள் அவர் இப்படி புடம் போட்டு அவரை எப்படி இந்த அளவுக்கு செஞ்சார், அதுக்கு என்ன காரணம்ங்கிறது எனக்கு தெரியல. எல்லாத்துமே பூர்வ ஜென்ம கர்மா நம்ம சொல்ல முடியாது. அதனால் என்ன, பூர்வ ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 நாள் தான் ஒரு கிளியை வந்து ஒரு கூண்டில் அடைச்சார். அதுக்காக 12 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டார். அதுக்கு இது சரியாக போச்சு. பட் அதுக்கப்புறம் இவருக்கு கிடைத்த தண்டனைகள் பார்த்தீங்கன்னா கொடூரமான தண்டனை. எப்படி அந்த மனுஷன் உயிரோடு இருந்தாருன்னே சொல்ல முடியாது. அப்படி வந்து அவருக்கு வந்து ஒரு கொடூரமான தண்டனையெல்லாம் கொடுக்கப்பட்டது. ராமான்னு நீ சொல்லக்கூடாது, சொன்னா அவருக்கு அத்தனை அடி விழும். ஆனாலும் அத்தனை அடியை வாங்கிக்கிட்டும் அவர் ராமான்னு சொல்கிறத வந்து நிறுத்தவே இல்லை. 12 வருடமாக அவர் பட்ட துன்பத்தை எல்லாம் பார்த்த ராமனும் லக்ஷ்மணனும் முடிவெடுக்கிறாங்க, அவருக்கு இப்போ விடிவு காலம் கொடுத்தே ஆகணும்னு. உடனே 2 பேருமே ராமோஜி லக்ஷ்மணோஜி அப்படின்னு 2 வாரியர் மாதிரி, 2 பெரிய ஒரு போர் வீரர்கள் மாதிரி உருவெடுத்து நேராக வந்து ராத்திரியில் ராஜாவை பார்க்க வராங்க. 6 லட்சம் வராகனை கூடவே வட்டியோட அவர்கிட்ட சமர்ப்பித்து அப்புறம் வந்து ஒரு என்ன சொல்கிறதா விடுதலை பத்திரமும் எழுதி வாங்குறாங்க, இவரை வந்து ஜெயிலேருந்து வெளில விடணும்னு. ராஜாக்கே ஒரே ஆச்சரியம், எப்படி இந்த 2 பேரும் உள்ளே வந்தாங்க கோட்டைக்குள்ளே ராத்திரியில், அதுவும் 1 மணிக்கு எப்படி வந்தாங்கன்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அவங்க 2 பேருமே வந்து அந்த மெஸ்மரைஸ் ஆகிடுறாரு ராஜா. அவரால் கேள்வியே கேட்க முடியல. வராங்க, பணத்தை கொடுக்குறாங்க, பட்டயத்தை கழுத்தை போடனா ராஜா ஏதோ மயக்கத்தில் இருக்கிற மாதிரி அப்படியே கையெழுத்தை போடுறாரு. அவருடைய விடுதலை பத்திரத்தை வாங்கிக்கிறாங்க, கிளம்பிடுறாங்க. நேராக அவங்க வந்து ஜெயிலுக்கு வராங்க, அந்த பத்திரத்தை காமிக்கிறாங்க, அவரை வந்து விடுதலை பண்ணுறாங்க. ஆனால் விடுதலையாகி வெளியில் வந்த அவர் யாரோ ராமோஜி லக்ஷ்மணோஜி தன்னை விடுதலை பண்ணாங்கன்னு தெரியுதே தவிர அவங்க 2 பேரை பார்க்க முடியல. அப்படியே உட்காந்து அவர் வந்து அழ ஆரம்பிக்கிறார். அதாவது நான் வந்து இவ்வளோ சித்திரவதை அனுபவிச்சோம் ராமா அப்படிங்கிற அந்த ஒரு தாரக மந்திரத்தை, அந்த ஒரு தெய்வ வாக்கை நான் விடவே இல்லை, நான் அவ்வளோ கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் அந்த மொகாலய ராஜாவுக்கும் அவருடைய ஒரு கொடுமைக்காரியான அந்த ராணிக்கும் போய் இந்த ராமனும் லக்ஷ்மணனும் காட்சி கொடுத்தாங்க, எனக்கு காட்சி கொடுக்கலையே, நான் என்ன அவ்வளோ பெரிய ஒரு பாவியா அப்படின்னு சொல்லி அவர் அழும்போது ராமர் வந்து அவர் கனவுல வராரு. வந்து சொல்கிறாரு, அப்படி இல்லை ராம்தாஸ், நீ சின்ன பிள்ளையா இருந்தபோது 12 நாள் நீ வந்து ஒரு கிளியை வந்து ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சு அந்த கிளி ராமா ராமா சொல்லும் போதெல்லாம் நீ அதை கிண்டல் பண்ண, கிண்டல் பண்ணி நீ சிரித்த, அதை ராமான்னு சொல்லுன்னு சொல்லி அடித்த, அதை ராமா சொல்லனா நீ அதை துன்புறுத்தின, அதனால் உனக்கு இந்த தண்டனை கிடைச்சிது. ஆனால் ராஜாவை பொறுத்த வரைக்கும் ராஜாவோட வரி பணத்தை என்ன இருந்தாலும் அவர் இப்போ ராஜா, அந்த வரி பணம் அவருக்கு தான் போயிருக்கணும். அவருக்கு சரியாக அந்த நியூஸ் போய் சேர்ந்துதா இல்லையான்னு தெரியாததுனால அது ராஜாவுடைய தப்பு கிடையாது. அதனால் அவர்கிட்ட இருந்து போய் வாங்கி உன்னை நாங்கள் விடுதலை பண்ணோம். ஆனால் ராஜா வந்து உன்னை ராமான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் உனக்கு தண்டனை கொடுத்ததுக்கான தண்டனையை அவர் அடுத்த பிறவியில் தான் அனுபவிப்பார், இந்த பிறவியில் இல்லை.
ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் நீ இவ்வளோ எங்களுக்கு ஒரு பக்தனாக இருந்ததுனால உன் வாழ்க்கை எங்கே போக போகுதுன்னு இது வரைக்கும் ஃப்யூச்சரை யாருக்குமே காமிக்கல, உனக்கு காமிக்கிறேன் பாருன்னு சொல்லி காமிக்கிறாரு. அவருக்கு 60 வயசு ஆகும்போது ராமதாஸ் என்ற அந்த பக்தர் அவர் வந்து இயற்கை எழுதினதுக்கு அப்புறமா அவர் சீதாதேவி கிட்ட போய் சரணடைஞ்சு சீதாதேவியோடைய சேவகனாக மாறி இன்றளவும் அவர் அந்த ராமராஜ்யத்தில் சீதாதேவி கூடயே இருக்காருங்கிறதா நிதர்சனமான உண்மை. உங்கள் எல்லாரையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். நிறைய பேர் வீட்டில் நீங்கள் வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க, நிறைய பேர் வந்து கிளி வளர்க்குறாங்க, அதுவும் இப்போ நிறைய வந்து ஃபாரின் கிளிகள்லாம் வளர்க்குறாங்க. தயவுசெய்து வேண்டாம். ஏன்னா சுதந்திரமாக பறக்க வேண்டிய அந்த பறவையை நம்ம வந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிறது மிகப்பெரிய தவறுங்கிறத இந்த பத்ராச்சல ராமதாசருடைய கதை மூலயமா உங்களுக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கேன். அப்போது நீங்கள் மட்டும் நாய் வளர்க்குறீங்களே அது தப்பு இல்லையா அப்படின்னு என்ன கேட்காதீங்க. ஏன்னா நாய் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்து வளர்க்கும் போது சாஸ்திர பிரகாரம் நாய் பூனை எல்லாமே தப்பு, மிகப்பெரிய தப்பு, நம்ம வளர்க்கவே கூடாது. பசுமாடு ஒன்று தான் நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு சாஸ்திரத்தில் வந்து நமக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, வேறு எதுக்குமே ஒப்புதல் கொடுக்கல. ஆனாலும் இந்த நாய்க்குட்டியை வந்து பசங்க சின்ன வயசில் எனக்கு சாஸ்திர சம்பிரதாயம்லாம் தெரியாத போது அவங்க கொண்டு வந்து வீட்டில் வச்சு வளர்த்துட்றோம். நல்ல வேளை அட்லீஸ்ட் நம்ம அவங்கள ரொம்ப கட்டி போட்டு இம்சப்படுத்தலை, சுதந்திரமாக விட்டுருக்கோம். அது ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தையாக நம்ம பார்த்துக்கிறதுனால அந்த பாவம் வந்து ஓரளவுக்கு நமக்கு குறையுது. இப்போ ஓரி என்கிட்ட இல்லைன்னு வச்சுங்க, பிள்ளைங்க கொண்டு போய்ட்றாங்கன்னு வச்சுங்க, நிச்சயமாக நான் வேறு பிராணியை என் வீட்டில் வளர்க்கவே மாட்டேன். எந்த ஒரு பிராணியும் நமக்கு வளர்க்குறதுக்கோ இல்லை அப்படி வளர்த்தா அதை துன்புறுத்துறதுக்கோ நமக்கு ரைட் கிடையவே கிடையாது. நம்ம குழந்த மாதிரி அதை பார்த்துக்கிறதுனால பாவம் இல்லைன்னு என்ன நானே சமாதானப்படுத்திக்கிறேன். பட் எந்த பிராணியும் வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சரி, மறுபடியும் எல்லாரையும் இன்னொரு கதையோடு சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.